ஒளவையாரின் மூதுரை. பயன் கருதாது அறம் செய்க. நன்றி ஒருவர்க்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம் நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரைத் தலையாலே தான்தருதலால். நிலைத்து நின்று சோர்வில்லாமல் நன்றாக வளர்ந்த தென்னையானது தன் வேர்களினால் தான் உட்கொண்ட நீரினை பல வருடங்கள் ஆன பிறகும் அதன் தலையிலே காய்த்து தொங்குகின்ற இளநீரின் வடிவிலே கொடுப்பது போல, ஒருவருக்கு நாம் செய்த உதவி எப்பொழுது திரும்ப கிடைக்கும் என்று எண்ண வேண்டாம். அதற்குரிய தருணத்தில் அதற்கான பலன் கிடைக்கப் பெறுவர்.